Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை, பேனை பெருச்சாளியாக்கும் உலகம் இது. ஒரு ஞானி ஒரு ஊர்ல தங்கி இருந்தார். அந்த ஊரை சேர்ந்த விவசாயி அவரது வீட்டுக்கு பின்னால சுமார் 2 அடி நீளமுள்ள ஒரு பாம்பை அடித்து கொன்றாரு. பின்னர் அவர் வீட்டுக்கு சென்று தன்னோட மனைவி கிட்ட, நான் 3 அடி நீளமுள்ள பாம்பை கொன்றேன் அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு அதிசயித்த மனைவி தன்னோட பக்கத்து வீட்டு பெண்ணிடம், என் கணவர் சுமார் 5 அடி நீளமுள்ள பாம்பை தனி ஒருத்தரா அடிச்சு கொன்னு இருக்காரு, தெரியுமா உனக்கு அப்படின்ற மாதிரி பெருமையா சொன்னாங்க. அந்த பெண்மணியோ தன்னோட பக்கத்து தெருவுல உள்ள தோழியிடம், எங்கள் தெருவுல ஒருத்தர் சுமார் 10 அடி நீளமுள்ள பாம்பை ஒருத்தர் தனி ஆளா அடிச்சு கொன்னு இருக்காரு அப்படின்னு கூறினாங்க. அதனை கேட்ட அந்த தோழி, எங்கள் ஊர்ல ஒருவர் 30 அடி பாம்பை சாகடிச்சிருக்காரு அப்படின்னு தம்பட்டம் அடித்து ஊர் முழுக்க அந்த செய்தியை பரப்புனாங்க. இதையெல்லாம் கவனித்து கொண்டிருந்த ஞானி, மிகைப்படுத்துவதால் கற்பனை திறன் வேண்டுமானால் வளருமே தவிர உண்மை இருக்குமிடம் தெரியாமல் போய்விடும் அப்படின்னு ஊர் மக்களுக்கு அறிவுறுத்தினார். அதை கேட்ட அந்த விவசாயி, நான் 2 அடி 3 அடியா மாத்தினேன், இப்போ அது 30 அடியா மாறிடுச்சே அப்படிங்கிற மாதிரி அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டான். ஆனாலும் 30 அடி பாம்பை கொன்றேன் அப்படின்ற பெருமையை விட்டு கொடுக்க அவனுக்கு மனசு வரல. தன்னோட வீரம் பற்றி புதிதாக வந்திருக்கும் ஞானிக்கு என்ன தெரியும் அப்படின்னு அலட்சியமா கேட்டான். உடனே ஞானி விவசாயியின் 5 வயது மகனை அழைச்சாரு. தன்னோட அப்பா 30 அடி பாம்பை கொன்றாரா அப்படின்னு அந்த ஞானி அந்த சின்ன பையன்கிட்ட கேட்டாரு. ஆனா அவனோ அவரை அதிசயமா பார்த்துட்டு, செத்த பாம்பு வளருமா அப்படின்னு கேட்டான். அந்த பையன் கூறிய வார்த்தைகளை கேட்டு தாங்க முடியாமல் பெரிதாக சிரித்தாரு. தன்னோட தந்தையார் பாம்பை கொன்றதாக சொன்னபோது அந்த ஆர்வம் தாங்க முடியாம அந்த சிறுவன் ஓடி போய் அங்க பார்த்திருக்கிறான். அது வெறும் 2 அடி பாம்பு தான் அப்படிங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கிறது. இந்த பையனை போல எல்லாருமே உண்மையை ஆராய்ந்திருந்தா வதந்தியை பரப்ப நேர்ந்திருக்காது இல்லையா என்று அவர் ஊர் மக்களை பார்த்து கேள்வி கேட்டாரு. மக்கள் அனைவருமே தலை குனிந்து நின்றாங்க. இன்று ஊரும் செய்திகளும் இப்படிதான் உலா வந்துட்டு இருக்கு. ஈர பேனாக்கி பேனை பெருச்சாளியாக்கும் உலகம் இது. ஆகையால எதையுமே ஆராயாம நம்ம நம்பவே வேண்டாம். அந்த விஷயங்களை நாம பரப்பவும் வேண்டாம். திருக்குறள்ல ஒரு முக்கியமான குறள் ஒன்று இருக்கு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு. எந்த ஒரு பொருள் குறித்து எவர் எதை சொன்னாலும் அதை அப்படியே நம்பி ஏற்றுக்கொள்ளாம உண்மை எது என்பதை ஆராய்ந்து தெளிவதுதான் அறிவுடைமையாகும்.
இன்னைக்கு இருக்கிற முகநூல், Telegram, வாட்ஸ்அப், யூடியூப் போன்ற வியாபார நோக்கத்தோடோ பொழுதுபோக்கிற்காகவோ உபயோகப்படுத்துறதை விட நல்ல சிந்தனைகளை மக்கள் மத்தியில விதைக்க பயன்படுத்தி வருவதும், சுயநலமாக எதிர்மறையாக சிந்திக்கும் மக்களை சுயமாக நேர்மையாக சிந்திக்க வைப்பதும் முக்கியமான நோக்கமாக இருக்கணும். நல்லதை கேளுங்க, நல்லதை நினையுங்க, நல்லதை பேசுங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஒரு விஷயத்தை நம்ம கேட்டதுக்கு அப்புறமா அதை பகுத்து ஆய்ந்து அதுக்கப்புறமா அடுத்தவங்க கிட்ட பரப்புறது முக்கியமான நோக்கமா இருக்கணும். இல்லைன்னா வதந்தி அது தீயா மாறி நம்மளையே எரிச்சிரும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.